ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவோடு தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் தர பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்றைக்கி முதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். வீட்டை க்ளீன் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், எல்லா குப்பையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து அள்ளுவோம். அள்ளும்போது இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு குப்பையை அள்ளினீங்கன்னா ஈஸியாக அள்ளிடலாம். அது மாதிரி இந்த மாதிரி பேப்பரு, தலைமுடி, அப்படி இல்லைன்னா ஏதாவது கயிறு, இல்லைன்னா வேறு ஏதாவது பெரிய பொருள் இருந்தால் முதல்ல அதை கையோடு எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி டஸ்ட் இருக்கும் பாருங்கள், இந்த அதை மட்டும் இந்த அள்ளிட்டிங்கன்னா ஈஸியாக அள்ளிடலாம். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் இருந்ததுன்னா தூக்கி போட்டுறாதீங்க. மறுநாள் சமையலுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் இதில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா மறுநாள் சமையல் செய்யும்போது சீக்கிரமாகவே சமையல் வேலையை முடிச்சிடலாம். இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி வெஜிடபிளை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஹேண்ட்பேக்கு, ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுற வேலை முடிஞ்சிடுச்சுன்னா இந்த ஒரு பொருளை வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வைங்க. ஹேண்ட்பேக்கை வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு வந்து நமக்கு வேலை முடிஞ்சிடுச்சு அப்படின்னா நியூஸ் பேப்பரை கொஞ்சம் சுருட்டி இந்த மாதிரி வச்சுருங்க. நியூஸ் பேப்பரை வச்சிங்கன்னா பேட் ஸ்மெல் இருக்காது. உங்களுக்கு தேவைப்படும் போது இந்த ஹேண்ட்பேக்கில் இருக்கிற பேப்பரை எடுத்து போட்டுட்டு இந்த ஹேண்ட்பேக்கை யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஜிப்லாக் உள்ள கவரை தூக்கி போட்டுறாதீங்க. இதை நம்ம வந்து கிச்சன்லையும் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
இதை அதிகமாக ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ்.
இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுக்கோங்க. என்னைய வீடியோ டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.